ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தலைமையில் ஸ்ரீலங்காவில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் கிளீன் சிறீலங்கா வேலை திட்டம் கலவையான விமர்சனங்களை சந்தித்து வருகின்றது. நாட்டின் தூய்மை, நிலையான மேம்பாட்டை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் எண்ணக்கருவின் அடிப்படையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்தையும் சரி செய்யும் அரசாங்கத்தின் முயற்சி இது என்று அமைச்சர் கே டி லால்காந்த கூறுகின்றார். கிளீன் சிறீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் விசேட வாகன சோதனைகள் பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய தற்போது நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாம் திகதி பதில் போலீஸ் மா அதிபரால் அனுப்பப்பட்டுள்ள கடிதத்தில் போக்குவரத்து தேடுதல் நடவடிக்கையில் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தொடர்பாக தெளிவூட்டப்பட்டிருந்தது. மறு அறிவித்தல் வரையில் இந்த நடவடிக்கை நடைமுறையில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள பல்வேறு சத்தங்களுடனான ஒலிபெருக்கி, தோரணை போன்ற மின் விளக்குகள், அதிக சத்தத்துடனான சைலன்சர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான பஸ்களின் முன்பக்கத்தில் வைக்கப்பட்டுள்ள தமது இஷ்ட தெய்வங்களின் சிலைகள் தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள இவ்வாறான மேலதிக பாகங்களால் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது என்றும் வாகனத்தில் பயணிப்போருக்கு வீதிகளில் பயணிப்போருக்கும் அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் போலீசார் கூறுகின்றனர். ஆனால் முச்சக்கர வண்டிகளில் மேலதிகமாக பொருத்துவதற்கு சட்ட ரீதியாக அனுமதி வழங்கப்பட்டுள்ள சுமார் ஐம்பது மேலதிக பாகங்கள் உள்ள போதும் அவற்றையும் அகற்றுமாறு போலீசார் வற்புறுத்துகின்றனர் என்று முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள நடவடிக்கையால் அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் அவர்கள் விசனிக்கின்றனர். பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் பஸ்களின் சாரதிகள் விடுக்கும் தவறுகளை கண்டறியும் வகையில் போலீசார் சிவில் உடைகளில் பயணித்து வீடியோ பதிவு செய்து வழக்குகளை தாக்கல் செய்து வருகின்றனர். போலீசாரின் இந்த நடவடிக்கை காரணமாக பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது என பஸ் உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நடவடிக்கையை போலீசார் நிறுத்தாவிட்டால் வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளோம் என்றும் பஸ் உரிமையாளர்கள் கூறுகின்றனர். வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள பல்வேறு சத்தங்களுடனான ஒலிபெருக்கி, அதிக சத்தத்துடனான சைலன்சர்கள் போன்றவற்றால் பொதுமக்களுக்கு இடையூறுகள் ஏற்படுகின்றன என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த விடயத்தில் போலீசார் சட்டத்துக்கு அமைய நடவடிக்கைகளை எடுப்பதும் அவசியமானது. போலீசார் சட்டத்துக்கு அப்பால் செயற்பட முனைந்தால் அது மக்கள் மத்தியில் தவறான அர்த்தத்தையே ஏற்படுத்தும். இந்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் கிளீன் சிறீலங்கா என்பது தொடர்பில் தெளிவூட்டல் வேண்டும். சிலந்தி வலைகளை சுத்தம் செய்தல், வடிகான்களை சுத்தம் செய்தல் போன்றதல்ல, அனைத்தையும் சரி செய்ய வேண்டும். சரியான நேரத்தில் வேலைகளை ஆரம்பித்தல், அரசு அலுவலகத்தில் வேலைகளை சரியான நேரத்தில் நிறைவு செய்தல் போன்றதும் இதில் உள்ளடங்குகின்றது என்று தெரிவித்திருக்கின்றார் அமைச்சர் கே டி லால்காந்த.
இந்த பின்னணியில் கிளீன் சிறீலங்கா வேலை திட்டம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இரு நாட்கள் விவாதம் நடத்தப்படவிருக்கின்றது. இந்த திட்டம் தொடர்பில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையில் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கும் நிலையில் இந்த திட்டம் தொடர்பான தெளிவுபடுத்தலை ஏற்படுத்தும் வகையில் இந்த விவாதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாட்டின் தூய்மை நிலையான மேம்பாட்டை கருத்தில் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் கிளீன் சிறீலங்கா வேலை திட்டம் ஆரம்பத்திலேயே கலவையான விமர்சனங்களை சந்தித்திருக்கும் நிலையில் அனுர அரசாங்கத்தை கிளீன் போல்ட் ஆக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.